வணக்கம் மக்களே, தவிச்ச வாய்க்கு தண்ணீர் கொடுத்ததை கூட அரசியலா பேசுறாரு எதிர்க்கட்சி தலைவர் edappadi palanisamy அப்படின்னு மின்சாரத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் பேசியிருக்காரு. அதோட முதலமைச்சருக்கு ஒரு நியாயம், edappadi palanisamy க்கு ஒரு நியாயமா அப்படின்ற மாதிரி கேள்வியும் எழுப்பியிருக்காரு. அவர் எதுக்காக இப்படி பேசியிருக்காரு அப்படின்றத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, அந்த மருத்துவமனையில் இருந்தவர்களுக்கு தண்ணீர் பாட்டில் கொடுத்ததை ஒரு அரசியலாக சொன்னார் மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர். அந்த சம்பவம் நடந்த நள்ளிரவே மாண்புமிகு அமைச்சர் அன்பில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நாங்கள்லாம் அங்கே போய்விட்டோம். அந்த நேரத்தில் ஊரே பயந்து போய் கடையெல்லாம் மூடிவிட்டது. அந்த நேரத்தில் எந்த கடையுமே இல்லை. அங்கே இருந்தவர்களுக்கு குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. எனவே மாவட்ட கழக அலுவலகத்தில் இருந்த தண்ணீர் பாட்டிலை அன்பு சகோதரர் செந்தில் பாலாஜி எடுத்துக்கொண்டு வந்து கொடுக்க சொன்னார். இன்னும் சொல்லப்போனால் அந்த படுக்கையில் அங்கே இருந்தவர்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு பத்தாம் வகுப்பு குழந்தை அங்கே படுத்திருந்தார். அந்த குழந்தை வந்து மாயனூர் டோல்கேட்லேருந்து வந்தேன்னா காலைல எட்டு மணிக்கு வந்தோம். எட்டு மணி வந்ததுலேருந்து நான் தண்ணி குடிக்கல, சாப்பிடல, எட்டவே போல, அங்கே தான் இருந்தேன்னு சொல்லி பத்தாம் வகுப்பு குழந்தை. இரவு இரண்டு மணிக்கு செந்தில் பாலாஜி தான் நாங்கள் சாப்பிடவில்லை என்று சொன்னவுடன் எங்களுக்கு உணவு தயார் உணவு கொண்டு வந்து கொடுக்க சொல்லி நாங்கள் சாப்பிட்டோம்னு சொன்னார். தவித்த வாய்க்கு தண்ணீர் கொடுப்பதையும் உணவு கொடுப்பதையும் கூட அரசியலாக பேசுவது மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர். அடுத்ததாக மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் ஒரு இடத்திற்கு அனுமதி கொடுக்கின்ற காவல்துறைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் தான் பொறுப்பு, முதலமைச்சருக்கு பதில் சொல்ல வேண்டும் சொல்கிறார். ஒரு இடத்திற்கே பொறுப்பு கொடுப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் பொறுப்பு என்றால் வெட்ட வெளியிலே வாகனத்தின் மீது உட்கார்ந்து நெஞ்சுக்கு நேராக துப்பாக்கி நீட்டு சுட்டார்களே தூத்துக்குடியில, அதுக்கு அவர் முதலமைச்சராக இருந்த ஒரு பொறுப்பு இல்லையா? அவருக்கு ஒரு நியாயம், முதலமைச்சருக்கு ஒரு நியாயமா?
அடுத்ததா பாத்தீங்கன்னா சட்டையில ஸ்டிக்கர் அணிஞ்சு அதிமுக எம்எல்ஏக்கள் வந்திருக்காங்க. அதுவும் கிட்னி ஜாக்கிரதை அப்படின்ற மாதிரி. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் பள்ளிப்பாளையம் பகுதியில வசிக்கக்கூடிய ஏழை எளிய விசைத்தறி தொழிலாளர்களை குறித்து கிட்னி திருட்டு நடைபெறுகிறதா குற்றச்சாட்டு எழுந்துச்சு. விசைத்தறி தொழிலாளர்களின் ஏழ்மையை பயன்படுத்தி கிட்னியை பறிப்பதா எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியிருந்தாங்க. இது தொடர்பா அதிமுக, பாஜக, தவெக உள்ளிட்ட கட்சிகள் தொடர்ச்சியா கேள்வி எழுப்பி வந்துட்டு இருந்தாங்க. இதனையடுத்து கிட்னி திருட்டு விவகாரத்தை விசாரிக்கிறதுக்கு உயர்நீதிமன்றம் சிறப்பு விசாரணை குழுவை அமைச்சிருந்தாங்க. இதனை எதிர்த்து தமிழக அரசு சார்பா உச்ச நீதிமன்றத்துல முறையீடு செய்யப்பட்டது. ஆனா உச்ச நீதிமன்றம் இந்த வழக்குல தலையிட முடியாது அப்படின்னும் சிறப்பு குழு விசாரணைக்கு தடை கிடையாது அப்படின்னு உத்தரவிட்டிருந்தாங்க. ஆனா இதுவரைக்கும் சிறப்பு விசாரணை குழுவோட விசாரணை ஆரம்ப கட்டத்திலே இருக்குது. கரூர் விவகாரத்துல தமிழக அரசு காட்டிய வேகம் கிட்னி திருட்டு விவகாரத்துல காட்டாதது ஏன் அப்படின்னு எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பி வந்துகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில சட்டசபை கூட்டத்தொடர் பரபரப்பா நடந்துட்டு வருது. முதல்வர் stalin மற்றும் edappadi palanisamy இடையே கரூர் கூட்ட நெரிசல் விவகாரம் தொடர்பா காரசார விவாதமும் நடந்துச்சு. அதிமுகவினர் சபையில தர்ணா செய்யும் அளவுக்கு சூழலும் ஏற்பட்டுச்சு. edappadi palanisamy தமிழக அரசு மேல கடுமையான குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருந்தாரு. இந்த நிலையில தான் மூணாவது நாள் சட்டசபை கூட்டத்துக்கு அதிமுக எம்எல்ஏக்கள் பல பேரும் கிட்னிகள் ஜாக்கிரதை அப்படின்ற அடைமொழியோட கூடிய ஸ்டிக்கரை அணிஞ்சு வந்திருந்தாங்க.